இதை புரிந்து வாழ்ற மக்கள், இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் புரிஞ்சுட்டு வர வயசுல ரொம்ப எப்படி நாடு எப்படி தமிழ் ஏமாற்ற நீங்க ஏமாற்றாதீங்க.
திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது பாஜக மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு புகார் அளித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
உங்க வாழ்க்கை நீங்க உங்களுடைய உரிமை,
திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது பாஜக மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு புகார் அளித்துள்ளார்.
உரிமை, உங்களுடைய சுயமரியாதை எல்லாமே காப்பாத்துறதுக்காக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறாரு, பாஜக இருக்கு. தாமரை மலர்ந்தாதான் உங்க வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இருக்கும்.
திமுக நிகழ்ச்சி ஒன்றில் திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தமிழிசை குறித்து அவதூறாக பேசியதாக குஷ்பு புகார் அளித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் இருக்கிறாரு இருக்கிறது எல்லாமே தாமரைக்கு பாதுகாப்பு நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் காரணம் காரணம்.
தமிழிசை குறித்து அவதூறாக பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது வழக்கு தொடுப்பேன் என்றும் குஷ்பு தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது பாஜக மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு புகார் தெரிவித்துள்ளார். தமிழிசை குறித்து அவதூறாக பேசிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது வழக்கு தொடுப்பேன் எனவும் குஷ்பு தெரிவித்துள்ளார். மீண்டும் மீண்டும் பெண்களை புண்படுத்தும் வகையில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறார் எனவும் குஷ்பு தெரிவித்துள்ளார். மகளிர் ஆணைய உறுப்பினர் என்ற அடிப்படையில் திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது குஷ்பு புகார் தெரிவித்துள்ளார். திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது பாஜக மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு புகார் அளித்துள்ளார். திமுகவின் நிகழ்ச்சி ஒன்றில் திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தமிழிசை குறித்து அவதூறாக பேசியுள்ளதாக குஷ்பு புகார் தெரிவித்துள்ளார். மேலும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது வழக்கு தொடுப்பேன் என்றும் குஷ்பு தெரிவித்துள்ளார். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இணைந்திருங்கள் நியூஸ் செவன்.